முருகர் பார்த்து மயங்க போறாரு.
அடி முருகரை குட்டி வைக்க.
பின்னாடி இருக்கிறவங்க தெரிய மாட்டாங்களே. மயில் தானே முருகரை கூட்டு வந்துருவா.
Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு நடந்து போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து விசாகம், அதனால நடந்தே போக போகிறோம். இப்போ வந்து மச்சான் வண்டியில தான் போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து தூத்துக்குடியிலேருந்து ஆத்தூருக்கு போக போகிறோம். ஆத்தூர்லேருந்து தான் நடக்க போகிறோம். ஒரு 2 வருஷமாக வந்து தூத்துக்குடியிலேருந்தே நடந்தோம். அப்புறமா வந்து முடியலை, அதனால இப்போல்லாம் வந்து ஆத்தூர்லேருந்தே நடக்க ஆரம்பிச்சாச்சு. பசங்களும் வர்றதுனால இங்கேருந்து தான் நடக்க போகிறோம்.
நீங்க தான் சொல்லிட்டு
மச்சான் நிக்காரு கேளு போ. சீட்டு சும்மா தான் இருந்துச்சு. அதில் மூணு பேர் உட்காரலாம், மூணு நாலு பேர்.
அது என்ன மயில் என்ன உட்காந்துட்டாலே சொகுசா?
அதுதான் குரங்கு அப்படின்னு
என்னாச்சு? ஆ, என்னது?
ஐயா.
தண்ணி
அவ்வளோதையும் ஆயிலங்கடையில போட்டுட்டு பேரிச்சம்பழத்தை வாங்கி படுத்து.
ஆள் போட்டு வர
இல்ல, இதுல நிறைய முள்ளு கிடக்குல.
இப்போ மணி வந்து ஒரு 5 இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து ஆத்தூருக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு நடக்க போகிறோம். இந்த தடவை பெரியக்கா, அப்புறம் பெரியக்கா பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எனக்கே இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் போரிங் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் இதே வீடியோ வந்து எடுத்து போடுறேன். புதுசாக இதை பற்றி என்ன சொல்லன்னு எனக்கே தெரியல. இந்த தடவை வந்து நாங்கள் வந்து என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்றவங்க தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நடந்து போகிறவங்களுக்கு வந்து நேர்ந்துட்டு வந்து அவங்க ஜூஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே கொடுப்பாங்க. என்னெல்லாம் கொடுக்காங்க, நாங்கள் என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்றோங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பனானா கொடுத்தாங்க. அதை வந்து எடுக்க முடியல. எல்லாருமே வந்து ஒரு பனானா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்தோம். அப்புறமா வந்து ஐஸ் கொடுத்தாங்க. நான் வந்து ஐஸ் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டா வந்து தலை வலிக்கும். சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி அவங்க வந்து நீட்டிட்டாங்களா என்ன சொல்லன்னு தெரியாமல் நானும் வாங்கி சாப்பிட்டாச்சு.
என்னோடதுல அவளோட
பாப்பா இருமிக்கிட்டு இருக்க,
என்னது?
இருமிக்கிட்டு இருக்க. ஐஸ் இங்க பாருங்க.
ஆ தின்னுல ஒன்றும் செய்யாது.
உன்னை யார் வாங்க சொன்னது?
உங்க அம்மா நீ திருப்பி கேளு.
போன தடவைலாம் அந்த அளவுக்கு வாங்கி சாப்பிடவே இல்லை, அப்படின்னு நடந்துகிட்டே இருந்தோம். இந்த தடவை வந்து பசங்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்களா, அதனால எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டே போனோம். போன தடவை வந்து நான் அவர் கூடயே வந்துட்டு இருந்தேன்னா, அவர் வந்து முன்னாடி போ, நான் வந்து பின்னாடி வாரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுவே ஒரு சண்டையாயிடுச்சு இந்த தடவை. அதனால என் கூடவே வந்துட்டு இருந்தாரு.
பழம்தாம்மா,
நிக்கான் பாரு.
பிசு பிசுன்னு இருக்கும் என்ன?
அடுத்து வந்து ரோட் சைடில் வந்து ஒட்டுப்பழ மரம் பார்த்தோம். அதுல இருந்து ஒட்டுப்பழத்தை பறித்து சாப்பிட்டோம். இந்த பழத்தை வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம் ஸ்கூல் டைம்ல. அப்போல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால இந்த பழத்தை வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இந்த பழம் வந்து நல்லாவே இல்லை. இப்போல்லாம் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கிறனாலயா என்னன்னு தெரியல, இந்த பழம் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்துச்சு. ஸ்கூல் டைம்ல இதை வந்து ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பிஸ்கட் கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு அப்படியே நடந்துட்டு இருந்தோம்.
ஏ என்ன உட்காருமாண்ணா, சாப்பாடு நைட்டு போடுவாங்க. அடைக்கலத்தை தாண்டி உங்களுக்கு தர மாட்டாங்களே ஒன்றும்.
ஏன் அங்கிட்டு இருட்டாயிரும். ஒண்ணு
கருப்பட்டி காப்பி மட்டும் கொடுக்குறீங்க.
அங்கிட்டு எதுவுமே கிடைக்காது, தண்ணி பாட்டில் கூட கிடைக்காது.
காப்பி போட்டாங்க அத்தாச்சு புரோட்டா. ஏ ஏ செல்வா புஷ்பா
என்ன பரோட்டா போட்டுட்டு இருக்காங்க.
அடுத்து இங்கே வந்து பரோட்டா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நைட் சாப்பாடுக்கு நைட்டு கொடுப்பாங்க. அதை தான் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இங்கே பாரு பரோட்டா ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. எல்லாரும் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டாங்க. நான், அக்கா, அவரு 3 பேரும் வந்து ஸ்லோவாக நடந்துட்டு இருந்தோம். அக்காவால் அந்த அளவுக்கு நடக்க முடியலையா, ஸ்லோவாக தான் நடந்துட்டு இருந்தா. அவள் பின்னாடியே நானும் அவரும் வந்து நடந்துட்டு இருந்தோம். அப்பப்போ வந்து எல்லாருமே ஒன்றா மீட் பண்ணுற இடம்னா இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுப்பாங்கல்ல, அங்கே வந்து எல்லாரும் வந்து மீட் பண்ணலாம்.
இங்க விசா காணுங்க.
இங்கே வந்து சுக்கு காப்பியும் காரச்சேவும் கொடுத்துருந்தாங்க. சுக்கு காப்பி வாங்கி குடித்தோம். இந்த மாதிரி சேர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. நடந்து வர்றவங்களுக்கு அப்பப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சேர்ஸ் போட்டிருப்பாங்க.
ஒரு தாண்ட
மெடிசன் கொடுக்காங்க.
அப்புறம் இங்கே வந்து மெடிசன் கொடுப்பாங்க. ஏதாச்சும் அடிபட்டுட்டுனா ஏதாச்சும் மாத்திரை வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கிடலாம்.
கால் வலிக்கு எல்லாத்துக்கும் வேணா வாங்கிக்கலாம். ஆ
அப்புறம் வந்து எல்லாருக்கும் டேக் கட்டி விட்டாங்க. இது வந்து நடந்து வர்றவங்களுக்கு மட்டும் கட்டி விட்டுறாங்க. இதை வந்து காமிச்சோமாக்கும் கோயிலுக்குள்ள வந்து நடந்து வர்றவங்களுக்குனே ஒரு வரிசை இருக்கும். அது வந்து ஃபாஸ்ட்டாக போகும். மற்ற வரிசைகளை விட இந்த வரிசை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அனுப்பி விடுவாங்க.
லைட்டுக்கு இல்லை, சாமி கும்பிடுறதுக்கு.
ஆ
ஃப்ரீயாக போயிடலாம்.
இதை ஒட்டினா நடைப்பயணிகள்னு தெரியும்ல, அதனால.
பாப்பா
ஆறு
அடைக்கணும்.
ஆ
என்ன ஊருங்க?
அடைக்கலாம். அப்புறம் பட் நான் பார்த்தே இல்லைப்பா. நீ பார்த்துக்கிற பிரிட்டிஷ் பிஸ்கட் போயிட்டா இருக்கு இருக்குதா?
ம் ம் இருக்கு. 5 ரூபா பிஸ்கட்டு.
இந்த
Good day.
கால் வலி அது முள்ளு முள்ளா குத்துதோ?
அதான்
அது சோறை பிடிச்சி நடங்க.
வந்துருவாங்க.
நீ மெதுவாக நடச்சதா?
ஜூஸு ரசனா கொடுக்காத. இந்த அவன் பேக்ல போடு.
ஏ
வாங்கி குடி.
அம்மா யாராண்டா ம் பாத்து பிஸ்கட் கொடுக்காங்க உங்களுக்கு.
கொடுத்துட்டே இருப்பாங்க. ம் பால் குடிக்க போறீங்களாண்ணே? குடிங்க. இதான் நிக்கா, அதுக்குள்ளேயும் பிடிச்சாச்சு.
என்ன சொன்னேன் போறாங்க.
அடுத்து வந்து பிரியாணி தக்காளி சாதம் கொடுத்தாங்க. இந்த தக்காளி சாதம் வந்து பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும்ல, அது கொடுத்தாங்க. நான் நல்லாயிருக்கும்னு சொல்லி அவரும் வாங்க சொன்னார், நானும் வாங்கிட்டேன். ஆனால் என்னால் வந்து சாப்பிட முடியலை. நிறையா ஜூஸு, பால் இதெல்லாம் குடிச்சனால சாப்பிட முடியலை. நைட்டும் வந்து அந்த அளவுக்கு சோறு சாப்பிட்றது கிடையாது, விரதம் இருக்கிறனால. காலையிலையும் மதியம் மட்டும் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிட மாட்டேன்னா அதனாலயா என்னமோ தெரியலை, என்னால் சாப்பிட முடியல. இதையும் சேர்த்து அவர் தான் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு வந்து திட்டிக்கிட்டே இருந்தார், என்னை நிறைய சாப்பிட வச்சுட்டேன்னு. வீட்டில் வந்து நிறைய சாப்பிடுவார், பிளேட் நிறைய சாப்பிட்றது. இது வந்து 2 தொன்னையில தான் கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டுட்டே என்னை திட்டிக்கிட்டே இருந்தார், என்னை நிறைய சாப்பிட வச்சுட்டேன்னு. அப்புறம் இங்கே வந்து காஃபி கொடுத்தாங்க. அக்காவும் நானும் வந்து காஃபி வாங்கி குடித்தோம். இந்த பைக் வந்து அழகாக இருந்தது, அதனால இதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
இந்த அவளுக்கு 75 கேன்னு வச்சிருக்கலாம்ல.
இன்னொரு பாட்டில் கிடக்கல, பாப்பா பாட்டில்.
கிடக்காக்கும். இந்தா பார்த்துட்டேன்டா.
ஏன் இருக்குதுல, அதை குடிங்க. ஏன் எடுத்துக்கொள்ள. ஆமா, அவ பாட்டில் கிடக்கு, ஸ்கூலுக்கு கொண்டு போற பாட்டில்.
அப்புறம் வந்து அடைக்கலாபுரத்துக்கு வந்தாச்சு. எப்போவுமே இந்த சர்ச்சில் தான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நடக்க ஆரம்பிப்போம். இந்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. வருஷ வருஷத்துக்கு கூட்டம் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்குது. கோயிலில் வந்து நிறைய கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் நடந்து வர்றவங்க கூட்டம் தான் கம்மியாயிட்டு.
ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது.
ஆமா,
தனி பட்டில் கொண்டு.
ஃபாஸ்டா ஓடி வந்தாங்க எல்லாரும், அவ்வளோ பேரும்.
அங்கிட்டு நான் சரணி மண்டபி படுப்போம்.
ஆ.
கொஞ்ச நேரத்துல வேகமா நடப்போம், வேகமா நடப்போம்னு நடந்து கேட்டா கால் வலிக்குது, மெதுவா நடந்தான்னு நடந்தே வந்துட்டு கொஞ்ச தூரம் தூக்கட்டாப்லாம் கேட்டேன்.
ஏன் நடந்துருவா.
அதுக்கப்புறம் நடந்து
குடு குடுன்னு ஓடுது உங்க பிள்ளை அங்க நடக்கவும் செய்யுது.
அவ சொல்றா பாரு, ஒண்ணு இழுத்துட்டு ஓடுது பிரியாத.
இல்ல, அவ கையை குண்டா போயிரும் போல, இழுத்துட்டு போகுது வேகமா வேகமா.
நான் இன்னும் மண்ணை தொடல. அவன் செல்வ தந்தான் வாங்கிக்க, நான் மண்ணள்ளி போடல.
இவ்வளவு சுத்தி கேட்க மாட்டேங்குது.
பாப்பா தண்ணி குடு, தண்ணி வேணுமா?
ஏ தண்ணி பாட்டில் வாங்கினே, என்னப்பா பண்ணீங்க? அதானே தண்ணி
யார் வாங்கினா?
இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தேன், ஆனால் தூக்கமே வரல. போன தடவைலாம் ஒரு 10 நிமிஷம் வந்து உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த தடவை வந்து கொஞ்சம் நிறையாவே ரெஸ்ட் எடுத்தோம். 1 மணி நேரமாக ரெஸ்ட் எடுத்தோம். 9 மணிக்கு வந்தோம், 10:30க்கு வந்து நடக்க ஆரம்பித்தோம்.
ஏன் எப்பவும் அவங்க அம்மா தான் தூக்கிட்டு இருக்காங்க என்ன? ஏன்னா அவங்க தான் தூக்கிட்டு இருக்காங்க. எப்பவும் மழைய மழையா தூக்கிட்டு இருக்காங்க.
ஏய், யார் மணி பர்ஸு?
என்னமே இருந்தால் எடுத்து தருவானா?
எப்படி வர?
கொடுக்கான் பார்த்தியா?
கால் வலிக்குமா?
என்ன காலை பிடிச்சிட்டுமா வைக்குது.
இப்பதான் வலிக்குன்னு எந்திரிச்சு நடக்கையும் வலிக்கல. ஆ, வலிக்கும். ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ரெஸ்ட் எடுக்காம நடந்தா வலிக்காது. ரெஸ்ட் எடுத்துட்டா வலிக்கும். இல்லை விடு, அவ போகட்டும். நீ பிடிச்சி வச்சுக்கிட்டேன்னா எப்படி போக முடியும்?
அப்புறம் இங்கே வந்து தக்காளி சாதம் தான் கொடுத்தாங்க. பாப்பா, அக்கா மகா எல்லாருமே சாப்பிடலை, அதனால இங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நடந்தாச்சு.
மெதுவாக தானே நடந்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் தான் ஃபாஸ்ட்டாக நடந்துருவீங்களே.
சேர்ந்து நடந்து வாங்க, சாப்பிட்டு ஓரமணி சாப்பிடுங்க. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
அடுத்து வந்து சுண்டல் காஃபி கொடுத்தாங்க, அது வாங்கி சாப்பிட்டோம்.
உங்களுக்கு பின்னாடி தான் போனீங்க.
அடுத்து வந்து இங்கே பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நடப்பாங்க. எல்லாரும் தேங்காய் உடைக்கிறவங்க உடைச்சிட்டு கிளம்புவாங்க. அப்புறம் இப்போ வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
ஏய், ஒன்று போல நடந்து போங்க. இனிமே உங்களை தேட முடியாது, இங்கே நிற்க முடியாது. நடங்க.
ஏ ஒன்று போல போங்க. எங்களை காணோம்.
எப்பவும் போல் கோயிலில் வந்து நல்லா கூட்டமாகவே இருந்தது. இப்போ வந்து புதுசாக கட்டிடம்லாம் கட்டிகிட்டு இருக்காங்களா, அதனால எங்கே போகணும் எப்படி போகணும்னே தெரியலை.
இந்த வாரா.
வாங்க வாங்க வாங்க, நிற்காதீங்க.
தூக்கமாக வருதா? அவ்வளோதான் கோயில் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போய் தூங்கு, சரியா? கோயிலில் வச்சு தூங்கலாம். இனி எங்கே நடந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கே போய் எப்படி தூங்க முடியும்? அவ்வளோதான் கோயில், கொஞ்ச நேரம். வேற மாதிரி இருக்குண்ணே கோயில்.
தெரியலையே.
எங்கிட்டு போகணும்?
கோயிலுக்கு செல்லுவழிப்பா. நடந்து வந்து பார்த்து ஏ கேட்டுட்டு போச்சா பேசு.
ஏ கேட்டுட்டு போங்க.
ஒரே வழி தானாம்மா? ஏ இருக்காது.
இந்த ஹால் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நேரம் வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஹால் நிறைய ஹால் இருக்குது. இதில் வந்து நம்ம இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து கோயிலுக்குள்ளே விடுவாங்க. அப்புறம் அண்ணன் மக பிரியா சொல்லிட்டா, நடந்து வர்றவங்களுக்கு வந்து தனி பாதை இருக்குது, அந்த வரிசையில் நின்றமாகவும் சீக்கிரமாக போயிடலாம்னு சொல்லிட்டா. அதனால நாங்களும் செக்யூரிட்டிகிட்ட சொல்லிட்டு கீழே வந்தாச்சு. திரும்ப வந்தால் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே வந்தாச்சு.
எல்லாம் இப்படி நின்று போங்க. எங்க
இதில் காத்திருப்பாங்கன்னு கேள்விப்பப்பா. இந்த கோயில மாமா கூட்டமாக கம்முன்னு இருக்குமா? ஆ
அங்கானா உடலே உட்காந்து தான் இருக்காங்களாம்.
உட்காந்தாதான் இருந்திருக்கலாம்ல.
சொகுசா உட்காந்துட்டு இருக்கலாம்.
உட்காந்து மெதுவா போனாலும் பரவாயில்லையே.
இங்க வந்து நிக்க வேண்டியதா இருக்கு.
நின்று போமா போகாதானே தெரிய மாட்டேங்குது.
அங்க இல்லாம இங்க இல்லாம ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலா நிக்கம்போ.
ஆமா, ஒழுங்கா அங்கேயே உட்காந்து இருந்துக்கலாம். ஏன் இங்க வந்து பார்க்க சொன்னீங்க?
இது என்னதுமா கடல்ல அப்படி பொங்கிட்டு வருது?
என்ன அது இப்போ தான் பார்க்குறியா?
ஆ
கடல்.
பொங்கிட்டு வருது பத்தியமும்.
பாப்பா பெரிய பெரிய அலையா வருது.
அங்கெல்லாம் வருது பாரு, பெரிய பெரிய அலையா நடுக்கடலில் அங்கே வருது பாரு.
ஆமா, இது ஏன் இப்படி இருக்கு? நம்ம ஊர் கடல் இப்படி இருக்காதுல?
இருக்காது இருக்காது.
ஏன் திருச்செந்தூர் கடல் அப்படி உள்வாங்கிட்டுன்னு சொன்னாங்கல்ல?
திருச்செந்தூர் கடலில் தான் இப்போ உள்வாங்கி கிடக்கணுமோ தெரியாது. இது பூரா பாறு கடல், அப்படி தான் விரியும். நம்ம ஊருக்கு பொட்டை
அது போட்டா?
ஐயோ முடியலையே, நிக்க முடியலையே.
இது ஃபுல்லாக பாறையாக தான் இருக்கும்.
சித்தி அது போட்டா?
போட்டு இல்ல,
ஆ, போட்டு கிடக்கு.
அலையா?
இங்கே.
அலை.
இந்த வரிசையில் நிற்கும் போதே கொஞ்சம் புலம்பிக்கிட்டே தான் இருந்தோம். இந்த வருஷம் போகுமா போகாதா, இல்லை அங்கேயே போயிடலாமா, இங்கே வந்து நிற்கிறோமேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தோம். ஒரு 12:30க்கு போல் கோயிலுக்குள்ளே வந்தோம். அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு அப்படியே கடைசியில் இந்த வரிசையில் நின்றோம். ஒரு 2:30க்கு மேலே தான் வந்து கோயில் நட திறந்தாங்க. கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டே இருந்தோம். அப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போச்சு மற்ற வரிசைகளை விட. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரையே 3:30 ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.